Mahalakshmi ஜோதிடம் வழியாக உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. நண்பர்களே, இந்த சேனல் வழியாக வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோ கருத்துக்களும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று எண்ணுகிறேன். உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் வகையில் நீங்களும் பயன்பெற்று உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் பகிர்வு செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தரும்படி பணிவோடு கேட்டுக்கொண்டு, இன்றைய தினம் இந்த வீடியோ வாயிலாக ஒவ்வொருவருக்கும் அவரவருடைய லக்கணப்படி லாபஸ்தானம் என்று வரக்கூடிய 11ஆம் இடத்தை பற்றிய விளக்கத்தை பார்ப்போம். 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம் மூலமாக ஒவ்வொருவருக்கும் பணமழை கொட்டுமா என்ற அடிப்படையில் காலபுருஷ தத்துவப்படி சரராசி, ஸ்திரராசி, உபயராசி என்ற அடிப்படையில் சரலக்கணம், ஸ்திரலக்கணம், உபயலக்கணம் என்று மூணு வகையாக பிரித்திருக்காங்க. இதில் சரலக்கணமாக வரக்கூடிய இடத்திற்கு 11ஆம் அதிபதி பாதகாதிபதியாக செயல்படுவார். ஸ்திரலக்கணமாக வரக்கூடிய இடத்திற்கு 2 7 கூடியவராக பாதகாதிபதி செயல்படுவார். உபயலக்கணங்களுக்கு 3 11க்குரியவர் பாதகாதிபதியாக செயல்படுவார். பாதகாதிபதி, மாரகாதிபதி போன்ற அமைப்புகள் எல்லா லக்கணத்துக்கும் உண்டு. இருந்த போதிலும் அவரவருடைய லக்னாதிபதி வலுவிற்கேற்ப ஒருவருடைய சராசரி ஒரு 30 வயசுக்கு மேலே அவர் உழைக்கும் தருவாயில் அந்த தருணத்தில் இந்த லாபஸ்தானத்தில் அமைந்த கிரகங்கள் நல்ல நிலையில் இருந்தோ இல்லை லாபாதிபதியே உச்சம் பெற்று அவர் தசமை செய்யக்கூடிய ஒரு கிரகத்தினோட தொடர்பு ஏற்பட்டாலோ அந்த தருவாயில் உங்களுக்கு உறுதியாக உங்களுடைய லக்னாதிபதியின் வலுவுக்கேற்ப பணமழை உறுதியாக கொட்டும். இருந்த போதிலும் இப்போ சரலக்கணத்துக்கு பாதகாதிபதி 11 என்று பார்க்கும்போது பாதகாதிபதி உச்சம் பெற்ற நிலையில் இருந்தாலும், ஆட்சி பெற்ற நிலையில் இருந்தாலும், இல்லை தசை நடத்தக்கூடிய கிரக தொடர்புகள் இருந்தாலும் ஒரு 50% உறுதியாக உங்களுக்கு பணமழையை கொட்டி தருவார். சிற லக்கணங்களுக்கு 2 7 கூடிய மாரக பாதகாதிபதி என்பதனால 11ஆம் இடம் மிக சுத்தமாக இருக்கும். 11ஆம் அதிபதி இங்கே குரு, அடுத்தாப்புல ரிஷப லக்கணத்துக்கு குருவும், சிம்ம லக்கணத்துக்கு புதனும், விருச்சிக லக்கணத்துக்கு புதனும், கும்ப லக்கணத்துக்கு குரு வர்றாங்க. அதுபோல் உபய லக்கணங்களுக்கு 2 11 கூடியவர், 3 11 கூடியவர் பாதகாதிபதி என்பதனால இது ஓரளவுக்கு சுமாரான பலன்தான். இந்த 3 லக்கணத்துக்கு வரக்கூடிய பாதகாதிபதிகளுடைய திசையை கணக்கு பண்ணும்போது சரலக்கணத்திற்கு சனி பகவான் மேச லக்னமாக இருந்தால் 19 வருஷமும், கடக லக்னமாக இருந்தால் சுக்கிர பகவான் 20 வருஷமும், துலா லக்னமாக இருந்தால் சூரிய தசா ஒரு 6 வருஷமும், மகர லக்னமாக இருந்தால் செவ்வாய் தசா 6 வருஷம் இந்த அமைப்பில் வரும். ஸ்திர லக்னத்திற்கு ரிஷப லக்னத்துக்கு குரு ஒரு 16 வருஷம், சிம்ம லக்னத்திற்கு புதன் ஒரு 17 வருஷம், ஸ்திர லக்னமாகிய விருட்ச லக்னத்திற்கு புதன் ஒரு 17 வருஷம், கும்பத்திற்கு குரு ஒரு 16 வருஷம். இந்த உபய லக்கணங்களுக்கு மிதுன லக்கணமாக இருந்தால் செவ்வாய் ஒரு 6 வருஷம், கன்னியா லக்கணமாக இருந்தால் சந்திரன் ஒரு 10 வருஷம், தனுசு லக்கணமாக இருந்தால் சுக்கிரன் 20 வருஷம், மீன லக்கணமாக இருந்தால் சனி ஒரு 19 வருஷம். தசா அமைப்பின் அடிப்படையில் பார்க்கும்போது ஸ்திர லக்கணம் தான் ஒன்றாவது இடத்தை பெறுகிறது. ரெண்டாவது இடம் மூணாவது இடம் வந்து சரிசம நிலையில் தான் இருக்குது. ஆக இந்த 3 லக்கணத்தில் லாபஸ்தானத்தில் அமைந்து லாபாதிபதி ஆட்சி உச்சம் பெற்றோ அவரோட தசை நடத்தக்கூடியவர்கள் தொடர்பு பெற்று உங்களுக்கும் சரியான உழைக்கும் திறன் உடைய வயசு என்பது 30 வயசுக்கு மேலே வரும்போது ஒன்றாம் நம்பர் இடத்தை பெறக்கூட ஸ்திர லக்கணக்காரர்களுக்கு உறுதியாக அதிகமான பணமழை அவர் வாழ்நாளில் கொட்டி அவர் நினைக்கின்ற எல்லா செல்வவித புகழையும் உறுதியாக அடைவார். இந்த அமைப்பின்படி உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுடைய வாழ்வில் எல்லா வல்ல வளமும் சிறக்க மகாலட்சுமி ஜோதிட வழியாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.